வணக்கம் மக்களே, இன்றைக்கி மல்லி சீரியல் என்ன விறுவிறுப்பான விஷயம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. போதும் பண்ண ஊருக்காரங்கிட்ட போய் வத்தி வச்சுட்டு ஊருக்காரங்க நம்பி போய் பாபு வீட்டில் கற்று கற்றுன்னு கத்தி அவனை திட்டி வீட்டை விட்டே வெளியே முடிக்கிறாங்க. வீட்டை விட்டு வெளியே முடுக்கிறது இல்லாமல் ஊரை விட்டே வெளியே முடிக்கிறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா மல்லி மேலே சொல்லிடுறாங்க. மல்லி மேலே சொன்னோடனே மல்லியோட தங்கச்சி தம்பிக்கெல்லாம் கோவமாக நிறைய வருது. அக்கா போய் அங்கே போய் வேலை தானே பார்க்குறா, இவங்க என்ன இப்படியெல்லாம் சொல்கிறாங்க, இதெல்லாம் உண்மையா அண்ணா அப்படின்னு கேட்கும்போது அவன் எதுவுமே சொல்லாத அமைதியாக நிற்கிறான். அவங்க அண்ணி இருந்துன்னு என்ன சொல்கிறாங்கன்னா, ஆமாம் உண்மைதான், உங்கள் அக்கா போய் அங்கே அந்த வேலை தான் பார்த்துன்னு தெரியுதா, ஏன் உங்களுக்கெல்லாம் தெரியாதா அப்படிங்கிற. என்ன நீ அக்காவை பற்றி இப்படியெல்லாம் பேசுகிறீங்க அப்படின்னு அந்த பசங்க கேட்டோடனே இவ அமைதியாயிடுறா. உடனே பாபு வந்து திட்ட ஆரம்பிச்சிட்றான் இவங்கள, ஏன் இப்படியெல்லாம் பேசின்னு இருக்க நீ நாகு, சும்மா இல்லாத பொல்லாதெல்லாம் மல்லியை பற்றி சொல்லின்னு இருக்காத அப்படின்னு சொல்லி திட்ட ஆரம்பிச்சிட்றான். ஆமாம், உன் தங்கச்சி பண்ண தப்புக்கு தானே இப்போ நம்ம நடுத்தெருவில் நிற்கிறோம், வீட்டை விட்டு போக சொன்னது இல்லாமல் ஊரை விட்டே போக சொல்லிட்டாங்களே, இப்போ எங்கே போக போகிறோம்ப, என்ன பண்ண போகிறோம்ப, அதுவும் வயசு பொண்ணு வச்சு நம்ம என்ன பண்ணுறது இப்போது அப்படின்னு கேட்கவும் பாபுக்கு கோவம் வந்தது. சும்மா சும்மா தங்கச்சியை பற்றி தப்பாக பேசிட்டு இருக்காத, எனக்கு கோவம் வந்துடும், வாயை மூடு நாகு அப்படின்னு சொல்லிடுறான். அதுக்கப்புறம் தான் அவன் யோசிக்கிறான், மல்லியால் தானே இவ்வளோ நமக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு மல்லியை போயிட்டு திட்டிடுறான். உன்னால தான் இவ்வளோ பிரச்சனை, நான் ஒழுங்காக சொன்னதை நான் கேட்டுன்னு வீட்டில் இருந்திருந்தேன்னா இதெல்லாம் உனக்கு தேவையா, சென்னையில் போய் கௌரவமான வேலை பார்க்குறேன்னு சொல்லிட்டு அவனுக்கு வப்பாட்டியாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு ஊருக்காரங்கெல்லாம் பேசுகிறாங்க, இதெல்லாம் நம்ம வீட்டுக்கு தேவையா, இவ்வளோ அசிங்கம் நமக்கு தேவையா சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு மல்லியை பிடிச்சி திட்டு திட்டுன்னு திட்டுறாரு. திட்டினதும் இல்லாத பலான்னு ஒரு அறையும் விட்டுறாரு. அறை விட்டதுனால மல்லி மயக்கம் போட்டு விழுந்துடுறா. மயக்கம் போட்டு விழுந்து அதுக்கப்புறம் அவளை என் போய் ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறாங்க. ஹாஸ்பிட்டலில் சேர்த்தோடனே என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் அடித்ததில் அவங்க ரொம்ப அதிர்ச்சி ஆகிட்டாங்க, அதனால தான் மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே விஜய்க்கு இந்த விஷயம் தெரிய வந்துடுது. என்னென்னா, இப்படி தான் போதும் பொண்ணு போய் அங்கே சொல்லி இப்படி இவங்க குடும்பம் நடுத்தெருவில் நிற்கிது, இதுக்கெல்லாம் காரணம் மல்லி தான் அப்படின்னு மல்லி மேலே கெட்ட பேர் வருது அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வருது. உடனே விஜய்க்கு வந்து ரொம்ப கஷ்டமாக போயிடுது. இவ வந்து நம்ம அக்ரிமெண்ட்டுக்காக தானே நம்ம கூட தானே இருக்கா, நமக்காகவும் நம்ம பொண்ணுக்காகவும் தானே இருக்கா, இவளுக்கு இவ்வளோ பெரிய கெட்ட பேரா, இவளுக்கு கெட்ட பேர் வர வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறான் விஜய். யோசித்து என்ன பண்ணுறான்னா, பாபு கிட்ட போய் இதுக்கு என்னங்க வழி பண்ணுறது அப்படின்னு யோசிக்கும், இவளை யாரும் இதுக்கப்புறம் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன்றாங்க, நான் என்ன பண்ணுவேன், எங்கள் ஊர்லேயும் கெட்ட பேர் வந்துச்சு, இதுக்கப்புறம் மல்லியை யார் நம்புவா அப்படின்னு கேட்குறான். அதுக்கு விஜய் இருந்துன்னு, நீங்கள் யாருக்கோ ஒருத்தர் கல்யாணம் பண்ணி கொடுத்து எனக்கே கல்யாணம் பண்ணி கொடுத்துர்லாம், எனக்காக தானே வந்து எங்கள் வீட்டில் இருக்கா, வெண்பாவுக்காக தானே இருக்கா, வெண்பாவை ரொம்ப பிடிக்கும் மல்லிக்கு, அதனால் எனக்கே கல்யாணம் பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு கேட்குறான் விஜய். சரின்னு பாபுவும் சரின்னு சொல்லிடுறான். அதுக்கப்புறமா என்ன நடக்குதுன்னா, ரஞ்சிதாவும் போதும் பொண்ணும் நம்ம எவ்வளோ திட்டம் போட்டாலும் நம்மளை கட்டிக்க மாட்டான் போல் அப்படின்னு ரஞ்சிதா நினைக்கிறா. அது மாதிரி தான் நடக்கும் போது எப்படியும் அவன் மல்லியை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறான் கூடிய சீக்கிரம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் வீடியோ உங்கள் உடனுக்குடனே வரணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் ஐக்கனை தட்டிட்டு போங்க. நன்றி, வணக்கம்.